நீ நினைச்சதும் மழை அடிக்கணும், கையசைஞ்சதும் காத்தடிக்கணும், கூடாது அந்த.
வணக்கம், இது உங்கள் காவிய தமிழ் சேனல். எம்ஜிஆரோட பேச்சை தட்ட முடியாமல் பாக்யராஜ் தானே இயக்கி அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் திரைக்கதை மன்னன்னு அழைக்கப்படுபவர் நடிகர் கே பாக்யராஜ். இவர் இயக்கி நடிக்கும் எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட் தான். குறிப்பாக தாய்மார்களை கவரும் விதத்தில் இவரை போல யாரும் படம் எடுக்க முடியாது. சொல்ல முடியாத ஒரு விஷயத்தையும் நாசுக்கா சொல்கிறதுல வல்லவர் பாக்யராஜ். அந்த வகையில் குறிப்பாக கணவன் மனைவி உறவு, முக்கோண காதல் கதை மற்றும் குடும்ப சிக்கல்கள் கொண்ட கதை அம்சங்களை சிறப்பாக கொடுப்பார் பாக்யராஜ். உதாரணமாக முந்தானை முடிச்சு, சுவரில்லாத சித்திரங்கள், தூறல் நின்று போச்சு, அந்த ஏழு நாட்கள் ஆகிய படங்களை சொல்லலாம். இது நம்மாளுங்கிற படத்தில் அவர் கத்தி மேலே நடக்கும் கதை, அதையும் சூப்பர் ஹிட்டாக எடுத்து அசத்தி இருப்பார். இவர் எம்ஜிஆரோட தீவிர ரசிகரும் கூட. அந்த வகையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இவரிடம் ஒரு முறை கராரான விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஸ்ரீதர் இயக்கத்தில் அண்ணா நீ என் தெய்வங்கிற படத்தில் நடித்தார். அதில் அவரோட லதா, நம்பியார்னு பலரும் நடிச்சிருந்தாங்க. ஆனால் படம் பாதிக்கு மேலே ஷூட்டிங் எடுத்த நிலையில் ட்ராப் ஆச்சு. ஏன்னா அப்போ எம்ஜிஆர் தேர்தலில் ஜெயிச்சு முதல்வராக இருந்தார். அதனால் நடிக்க முடியாமல் போச்சு. அந்த படத்துக்காக பன்னிரெண்டு லட்சம் வரை செலவும் செஞ்சிருந்தார் தயாரிப்பாளர். ஆனால் அதை என்ன செய்யறதுன்னு யோசித்த நிலையில் பாக்யராஜை அழைச்சிருக்காரு. படத்தின் தயாரிப்பாளரோ பல இயக்குநர்களிடம் அதை என்ன செய்யலான்னு கேட்டிருக்காரு. அப்போ பாக்யராஜ் படத்துக்கு ஏற்ற மாதிரி கதை எழுதி தரேன், நல்ல ஆக்ஷன் ஹீரோவை வச்சு படமாக்குங்கன்னு சொன்னாராம். அந்த செய்தி எம்ஜிஆரோட காது கெட்டியிருக்கு. அவர் பாக்யராஜை கூப்பிட்டு இந்த படத்தில் நீயே நடிக்கலாமேன்னு சொல்லியிருக்காரு. நான் நடித்தா அவ்வளவு நல்லா இருக்காதுன்னு சொன்னாராம் பாக்யராஜ். உடனே நீ படத்தில் நடிக்கிறதா இருந்தால் இந்த படத்தை எடு, இல்லைன்னா குப்பையில் போட்டுருவேன்னு எம்ஜிஆர் கராராக சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் அந்த தயாரிப்பாளருக்கு நான் பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாராம். எம்ஜிஆரின் பேச்சை தட்ட முடியாமல் பாக்யராஜ் தானே இயக்கி அந்த படத்தில் நடித்தார். அதுதான் அவசர போலீஸ் நூறு. படம் வெளியாகி மாபெரும் வெற்றியை பெற்றுச்சு. ஹிந்தி, கன்னடத்திலும் ரீமேக் செய்யப்பட்டு படம் பெரும் வெற்றி பெற்றுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாக்யராஜ் நடித்து இயக்கிய படம் அவசர போலீஸ் நூறு. எம்ஜிஆர், பாக்யராஜ், கௌதமி, சில்க் சுமிதா, வி எஸ் ராகவன், விஜயகுமார் உட்பட பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு எம்எஸ்வி மற்றும் பாக்யராஜ் இசையமைச்சிருக்காங்க.